குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மீன ராசியில ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரை சுமார் 2.5 வருட காலம் மீன ராசியிலிருந்து அனைத்து ராசிகளுக்கும் அருள் பாலிப்பாரு. இந்த இடத்துல சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு போவாரு. ஒவ்வொரு பார்வை பலத்தாலையும் ஸ்தான பலத்தாலையும் அவங்களுடைய சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நற்பலன்கள் சாதக பாதங்கள் எல்லாத்தையுமே வழங்குவாரு. இப்ப அவங்கவங்க ராசிக்கு என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கு, என்னென்ன நற்பலன்களை சனி பகவான் வழங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்கள் எப்பவுமே நடுநிலையா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க நடுநிலையா செயல்படுவாங்க, பட் எந்த பக்கம் வெயிட்டேஜ் இருக்கோ அந்த பக்கம் இறங்கிடுவாங்க. அதாவது சாட்சி ஆதாரம் அந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எது அவங்களுக்கு சாட்சி ஆதாரம் கரெக்டா இருக்கோ உண்மையை காட்டிலும் சாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. அதுதான் அவங்கள்ட்ட உள்ள டிராபேக். இந்த தடவை சனி பயிற்சியில அவங்களுக்கு வந்து 6th ஹவுஸுக்கு வருது. கடன், நோய், எதிரி இந்த ஸ்தானத்துக்கு வருது. அப்ப வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்களோட லைஃப்ல இருக்கணும். ஒரு புதன் தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்கு அவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த சனி பெயர்ச்சி கடனை கொடுத்துரும். கடன் இல்லாம புதன் தசை போகாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த துலாம் ராசிக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா நீங்க கொஞ்சம் கடன் வாங்காம இருக்கிறது பெட்டர். அதே மாதிரி நோய், எதிரிகள் இதை நீங்க சம்பாரிச்சிருவீங்க. உங்களுடைய ஃபுட்டை கரெக்டா எடுத்துக்காம நீங்க வந்து ஒரு டிசீஸை ஏற்படுத்திக்குவீங்க. அதோட வெயில் காலமா இருக்கா, சரியான சாப்பாடு இல்லாம ஒரு உப்பு சத்து சேரணும் அப்படிங்கிறது இல்லாம தண்ணி நிறையா குடிக்காம நீங்களாவே சூடு சம்பந்தப்பட்ட நோய்களை ஏற்படுத்திக்குவீங்க. ஸோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே மாதிரி எதிரிகள் உங்களுடைய வாக்குனால வாக்கு வன்மை உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க சொல்றது வந்து மத்தவங்க கேட்கணும்னு நீங்க நினைப்பீங்க. அந்த வாக்கு வன்மையினால நீங்க எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய காலமாவும் அது இருக்கும். நற்பலன்கள்னு பார்த்தா உங்களுக்கு 65% நற்பலன்கள் துலா ராசிக்கு நடக்க போகுது. உங்க சுயஜாதகத்தின் அடிப்படையிலையும் சரி, கோச்சாரத்தின் அடிப்படையிலையும் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து 65% நற்பலன்களை கொடுக்கத்தான் போறாரு. ஆனா எந்தெந்த இடத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்க குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள், உங்களுடைய வாக்குனால சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி எதிரிகளை சம்பாதிச்சுக்காம இருக்கணும். அதே மாதிரி உடல் நலத்தை சரியா பேணாம வேலை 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 உழைக்கக்கூடிய ராசியும் துலா ராசி தான். வேலை வேலைன்னு வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி உடல்நலத்தை சரியா கவனிச்சுக்காம ஒரு நோயை உருவாக்கிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் அது. அதே மாதிரி கடன், ஒரு புதிய முயற்சி பண்றேன், அதுக்கு எனக்கு கடன் வேணும் அப்படின்ட்டு போயிட்டு கடனை வாங்கிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாம கையில இருக்கிற சேமிப்பை வச்சு எந்த புதிய முயற்சிகளையும் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல பலன்கள். அதுல இருந்து உழைப்பை போட்டு அதுல இருந்தே பணத்தை எடுத்து திரும்ப திரும்ப என்ஹான்ஸ் பண்ணீங்க அப்படின்னாக்க அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து 6ஆம் இடம்ங்கிறதுனால வந்து சத்ருஸ்தானம்ங்கிறதுனால தொழில் போட்டிகள் அதிகமா இருக்கும். இந்த சமயத்துல நீங்க ஆல்ரெடி ஒரு பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது பார்த்தா இந்த சமயத்துல தொழில் போட்டிகள் அதிகமா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அது வந்து நம்ம போட்டியாளர்களையே நட்பா மாத்திக்கிறதுக்கு பண்ணுங்க. அதற்கான ஆவணங்களை செய்யுங்க. நீங்க போய் அவங்களோட கொஞ்சம் பேசுறது, எனக்கும் இப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு அவங்கள்ட்ட நீங்களே போய் சரண்டர் ஆகி கைடன்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, பாவம் அவனுக்கே தொழில் சரியா போல, நம்ம என்னத்த அவனை எதிரியா நினைச்சோம் அப்படின்னு அவங்களே அடங்கிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது வந்து உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா 65% நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸா இது இருக்கு. உங்களுக்கு பர்சனலா உங்க ஹாரோஸ்கோப்பை பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்க கான்டாக்ட் பண்ணி தேவையான கைடன்ஸை எடுத்துக்கலாம். Thank you.